Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இந்த ஆண்டுடைய அடுத்த கிரகணமானது வரப்போகுது. செப்டம்பர் மாதத்தில் அடுத்த கிரகணம் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ செப்டம்பர் மாதமும் பிறந்துருச்சு. ஸோ செப்டம்பர் மாதம் எப்போ கிரகணம் அப்படின்னு கேட்குறீங்களா? செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புரட்டாசியுடைய ரெண்டாவது நாள் புதன்கிழமை கிரகணமானது வரப்போகுது. ஸோ என்ன கிரகணம் வரப்போகுதுன்னா சந்திர கிரகணம் தாங்க வரப்போகுது. கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தான ஒரு நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கிரகணத்தை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டுட்ருக்கேன். கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கர்ப்பிணிகள் என்ன மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் நான் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, இந்த கிரகணத்தின் போது திதி கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் ஒரு கண்டென்ட்டில் வந்து சொல்லியிருந்தேன். அப்போ திதி கொடுக்கறதுனா எப்படி கொடுக்கணும், இந்த நாளில் திதி கொடுக்கும்போது எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் டவுட் கேட்டிருந்தீங்க. டவுட் கேட்டவங்களுக்கும் புதுசாக பார்க்குறவங்களுக்கும் இந்த வீடியோவில் கிரகணத்தின் போது திதி கொடுக்கறத பற்றி ஷேர் பண்ண போகிறேன். திதி கொடுக்கும்போது இதையும் செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத அதிசயங்கள் நிகழும். எதை செஞ்சால் அதிசயங்கள் நிகழும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன மாதிரி திதி கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு கரெக்டாக அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் அமாவாசையில் மட்டும்தான் திதி கொடுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறோம். உண்மையாலுமே அமாவாசை மட்டும் இல்லாமல் இது போல் ஸ்பெஷல் நாள்லையும் திதி கொடுக்கும்போது இந்த திதிக்கு அதிகமான பலன் வந்து கிடைக்கும். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்சம் என சொல்லப்படக்கூடிய பதினைந்து நாட்கள் வரும். அந்த பதினைந்து நாட்கள் வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த கிரகண நேரத்தில் நாம் தர்ப்பணம் கொடுக்கறது டைரெக்டாக அவங்கள போய் சேரும். அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த திதி கொடுத்துக்க பாருங்கள். திதி கொடுக்கறது நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. அதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, இந்த திதி கொடுக்கக்கூடிய நாள் அன்னைக்கு பெற்றோர் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த வீட்டு தலைவர் தான் வந்து திதி கொடுக்கணும். பெற்றோர் இல்லாமல் இருக்கக்கூடிய தலைவி வந்து திதி கொடுக்கக்கூடாது. கணவர் கொடுக்கறதே வந்து போதுமானது. நிறைய பேர் திதி கொடுக்கும்போது பெண்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்குறீங்க. பெண்கள் உங்களுக்கு கணவர் இருக்கக்கூடிய பட்சத்தில் திதி கொடுக்கக்கூடாது. ஸோ தயவு செய்து அந்த தவறை வந்து செய்யாதீங்க.
சரி வாங்க, இப்போ திதி கொடுக்கறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன நான் சொல்ல போகிறேன்னா, நார்மலாக அமாவாசையில் திதி கொடுக்கும்போது கூட நாம் முன்னோர்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு விட்டுறலாம். ஆனால் இந்த கிரகணத்தின் போது திதி கொடுக்கும்போது எக்ஸ்ட்ராவாக இதை நாம் செஞ்சு பார்க்கணும். அப்படி பார்த்தா நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராத பல அதிசயங்கள் நிகழும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக ஷேர் பண்ண போகிறேன். அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. சரி வாங்க, அதை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொருவருக்குமே அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத அதிசயங்கள் நிகழ காத்து கொண்டிருக்குது. அதுதான் உண்மை. இப்படியே வாழ்க்கை சென்று விடுமா என்ற பயமும் எப்போதுமே ஒரு புறம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க திதி தர்ப்பணம் கொடுப்பது என்பது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய அனைவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இதுவே வந்து இதுவாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்குங்க. உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். தாய் தந்தையருக்கு மட்டுமின்றி அவர்களை பெற்றவர்கள், உடன் பிறந்தவர்கள் போன்றோருக்கு வேண்டிக் கொண்டு பிண்டம் இந்த நாளில் வைக்கிறது நமக்கு சகல சௌபாக்கியங்களும் பெற்றுத்தரும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதே போல் இந்த உலகத்தில் சில உயிர்களுக்கு பிண்டம் வைக்கிறது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல மாற்றங்களும் விரைவில் நடக்கிறதுக்கு ஒரு சமமான விஷயம் என்று சொல்லலாம். இதுவரை கஷ்டப்பட்டு இருந்தவர்கள் கூட நல்லதொரு முன்னேற்றத்தை அடையிறதுக்கு பிண்டம் வைத்தாலே போதும், நல்லது வந்து நடக்க ஆரம்பிக்கும். இதை பற்றி விரிவான ஒரு தாள்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கிரகணத்தன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது எந்த அளவுக்கு நல்லது, சிறப்பானது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நம்ம பூஜைகள், புனஸ்காரங்கள், பரிகாரங்கள் செய்வது எவ்வளவு முக்கியமோ அதை விட பல மடங்கு முக்கியமானது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது. அதை விட அவங்களுக்கு பசி எடுக்கிறதுக்கு பிண்டம் வைக்கிறது ரொம்ப முக்கியம். இறந்தவர்களுடைய திதி பார்த்து தர்ப்பணம் கொடுப்பது வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவதாக பலரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்கூடாக அனுபவித்திருப்பாங்க. அவங்க கிட்டலாம் போய் கேளுங்க இது எந்த அளவுக்கு சிறப்புன்னு. இந்த மாதிரி பழக்கத்தை கடைபிடிக்காதவங்களும் சில பேர் இருப்போம். இப்போ வீடியோ பார்க்குறவங்க கூட இந்த பழக்கம் இல்லாமல் இருப்பீங்க. சிலர் முறையாக கடைபிடித்து இல்லாமல் இருக்கிறவங்களும் இருப்பீங்க, இருக்கிறவங்களும் இருப்பீங்க. அதாவது சிலர் முறையாக தொடர்ந்து கடைபிடிக்காமலும் நினைவிருக்கும் பொழுது செய்து விடக்கூடிய இருக்குவீங்க. மற்றபடி தொடர்ந்து செய்வதை வாடிக்கையாக வைத்திருக்கவும் மாட்டீங்க. உண்மையில் கூற வேண்டுமெனில் ஒவ்வொரு வருடமும் தவறாமல் அவர்களுடைய திதி என்று திதி கொடுக்கறது உங்களுடைய சந்ததியினருக்கு செல்வ வளத்தோடு வாழ்க்கை அமையும். இது போல பலரால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு துன்பம் விளைவது தடுக்கப்படும். இந்த இடத்துல நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஆசை ஆசையாக ஒரு மரம் வளர்த்து கொண்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீரென பட்டு போயிடுச்சு, உபயோகப்படாமல் போய்விடும், மீண்டும் துளிர் விடாமல் அப்படியே இருந்துவிடும். இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும்போது உங்களுக்கு வர இருக்கக்கூடிய பாதிப்பை தடுத்து நிறுத்துவதற்காக நடைபெறுகிறது என்பதை உணர்ந்து கொள்ளணுங்கிறத உங்களுக்கு சொல்ல வர. நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்தை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உயிருள்ள சில ஜீவன்கள் எடுத்துக்கொள்வதாக சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. அதில் மரங்கள், விலங்குகள், கடல்வாழ் உயிரினங்கள், பறவைகள் போன்றவை அடங்கும். நாம் நன்றாக இருப்பதை சிலர் விரும்புவதில்லை. அவர்களுடைய கண் திருஷ்டியும் வயிற்றெரிச்சலும் தான் சில நேரங்களில் நம்ம அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். இதிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள நம்ம வீட்டில் ஏதேனும் ஒரு உயிருக்கு உணவளித்து வளர்த்து வருவது நல்லது. அவ்வகையில் மரங்களும் நமக்கு பெரும் துணை புரிகிறது. அதே போல் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் நமக்கு வரக்கூடிய பேராபத்தை ஈர்த்து கொள்ளும். இதன் காரணமாக அந்த விலங்குகள் இறந்து போய்விடுகிறது. ஸோ இது ஒரு பக்கம் பார்க்கும்போது வருத்தமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரிலாம் இருக்குது என்பது நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இதை ஷேர் பண்ணேன். இவ்வாறு வளர்க்கப்படக்கூடிய மரங்களோ அல்லது செல்ல பிராணிகளோ இறந்துவிட்டால் இறந்த அந்த உயிரை நினைத்து இந்த சந்திர கிரகண நாளில் பிண்டம் வைப்பது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து கொண்டு பிண்டம் வைக்கும் பொழுது இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜீவன்களை நினைத்து பிண்டம் வைத்து வழிபட்டிங்கன்னா, அதாவது மனதார வேண்டிக் கொண்டால் போதும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்வாழ்வு அமையும் என்பது நிச்சயமான உண்மை. இதை தற்போது நடைமுறையில் நீங்கள் பின்பற்றணுங்கிறதுனால தான் வரக்கூடிய கிரகணத்தில் இதை ஃபாலோ பண்ணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு பிண்டம் வைக்கும் பொழுதே உங்கள் வீட்டில் இறந்து போன மரத்தையோ அல்லது செல்ல பிராணியோ மனதில் நினைத்து அதுக்கும் ஒரு பிண்டத்தை எடுத்து வைங்க. வாழ்வில் அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அதிசயத்தை பாருங்கள். நிச்சயமாக இதை நீங்கள் செய்யும்போது உங்கள் விதி மாறும். நிறைய பேர் நம்ம முன்னோர்களுக்கு மட்டும் பிண்டத்தை வைத்துட்டு நாம் பாட்டு விட்டுருவோம். ஸோ முன்னோர்களுக்கு அடுத்ததாக இந்த மாதிரி நாம் இந்த நாளில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ பிண்டம் வைக்கிறது ஐயரை வைத்து தான் பண்ணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அப்கோர்ஸ் கண்டிப்பாக ஐயர் வைத்து பண்ணுறது தான் சிறப்பு. ஒருவேளை என்னால் அந்தளவுக்கு வசதி இல்லை, எனக்கு அந்த நாளில் டைம் இல்லை, ஆனால் நீ சொல்கிறத பண்ணுங்கிறது ஆசை, வீட்டில் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் அந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு கிரகணத்துடைய டைமை பார்த்துட்டு முன்னாடியே எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு கிரகணம் நடக்கிறதுக்கு அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக சாப்பாடெல்லாம் வைத்து எள் கலந்து ரெடி பண்ணிடுங்க. கிரகணம் ஸ்டார்ட் ஆன உடனே ஃபஸ்ட்டு அந்த ரெடி பண்ண அந்த சாதத்தை வந்து எள்ளோடு சேர்த்து அதை அப்படியே காகத்துக்கு கொண்டு போய் வைத்திருங்க. ஸோ காகத்துக்கு வைக்கும்போது உங்கள் முன்னோர்களுடைய பெயரெல்லாம் நினச்சி வைங்க. முன்னோர்களுடைய பெயர், மரங்களுடைய பெயர், அப்புறம் நாய்களுடைய பெயர், இந்த மாதிரி உங்களுக்கு இஷ்டம் இருக்கக்கூடிய எல்லாத்துடைய பெயர்களையும் நினைத்து அதை வைத்திருங்க. அவ்வளோதான். வீட்லேயும் இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணலாம். ஸோ நிறைய பேர் கிரகணத்தின் போது தர்ப்பணம் கொடுக்கறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு தெரியலன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த நாளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சீரியஸில் வந்து அதாவது டெய்லி நிறைய கிரகணத்தை பற்றி போட்டு வர சீரியஸில் இன்றைக்கி இந்த சீ தகவல்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆஸ் யூஷுவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கிரகண நாளில் தர்ப்பணம் கொடுக்கறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சு தர்ப்பணம் கொடுத்து பயனடையட்டும். எக்ஸ்ட்ராவாக இந்த மரங்கள் அவங்க வளர்த்த நாய்கள்லாம் இருந்ததுன்னா அது இறந்து போயிருந்தால் அதுகளுக்கும் தர்ப்பணம் கொடுத்து பயனடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த முக்கியமான தகவல்களை தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.